திருவிருத்தத்தை தொடர்ந்து அனுபவிப்போம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எழுபத்தி நான்காவது பாசுரம். தலைவனது தார் மணம் கொண்டு வரும் தென்றலை தலைவி மகிழ்ந்து உரைத்தல். பெருமானுடைய மாலையில் இருக்கிற வாசனையை கொண்டு வரதான் தென்றல், அதை மகிழ்ந்து சொல்கிறாள் தலைவி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரத்துல இன்னும் தெளிவாகும் இது. தளர்ந்தும் முறிந்தும் வருதிரை பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும் மால்வரையை கிளர்ந்தும் அரிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்து உன் சிறு பசுந்தென்றல் அந்தோ வந்து உலாகின்னதே. தளர்ந்தும் முறிந்தும் வருதிரை பாயல் அப்படின்னா அலை எப்படி மேலேயும் கீழேயுமா போயிட்டு வரும். தளர்ந்தும் முறிந்தும் பெருசாகிறது உடையிறது கற்பனை பண்ணிக்கோங்க, அதான் சொல்றார். மேலேயும் கீழையும் போயிட்டு வர அலையை சொல்றார். தளர்ந்தும் முறிந்தும் வருதிரை, இது இந்த மாதிரி அலைகள் வீசுகின்ற கடல் பாயல், அதில் சயனித்திருப்பவன், அதில் படுக்கை கொண்டிருப்பவன், ஆதிசேஷனில் படுத்து கொண்டிருப்பவன், அந்த பாய் அப்படி அதில் படுக்கையாக உடையவன். தளர்ந்தும் முறிந்தும் வருதிரை பாயல் அர்த்தமாச்சு. திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும். திருநெடுங்கண், திருநெடுங்கண் வளர்வது அப்படின்னா தூங்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அறிவுற்றும் அதே சமயத்துல உலகத்துல என்ன விஷயம் நடக்கிறது எல்லாம் தெரியும் அவனுக்கு. யோக நித்திரையில் இருப்பதனால அவன் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் இப்படியாக சயனித்திருக்கிறான். வையம் விழுங்கியும் இந்த உலகத்தை எல்லாம் விழுங்கினான். அப்புறம் மால்வரையை கிளர்ந்தும் அரிதர கீண்டெடுத்தான். பெரிய மலையான கோவர்த்தனகிரியை கிளர்ந்து கிளர்ந்தும் அதை தூக்கினான், அரியெடுத்தான், அதை மாற்றி பிடித்து ஒரு குடையாக ஆக்கினான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அரிதர கீண்டெடுத்தான், அடிதரனா அதே ஒரு குடையாக மாற்றுவதற்காக கீண்டு மலையை எடுத்தான். என்ன மலையை? மால்வரையை கிளர்ந்தும் அரிதர கீண்டெடுத்தான். அவனுடைய முடிசூடு துழாய், அவனுடைய கிரீடத்தில் அவனுடைய முடியில் சூடியிருக்கின்ற துழாய், அந்த துழாயை அலைந்து உன் சிறு பசுந்தென்றல், அதுக்குள்ள அந்த மாலைக்குள்ள காத்து நுழையிறது அலையிறது, உன் அந்த வாசனையை கொண்டு சிறு பசுந்தென்றல், தென்றல் போட்டா போறோம், சிறு பசுந்தென்றல் குளிர்ச்சியான பசுமையான தென்றல். ஏன்னா வாசனை பெருமானுடைய துளசி மாலையை கொண்டு வருவதனால இதுக்கு அழகா சிறு பசுந்தென்றல் அந்தோ வந்து உலாகின்றதே, அந்தோ ஐயோ வந்து என் அருகில் உலாகின்றதே இந்த தென்றல். சந்தோஷப்படுறாளா வருத்தப்படுறாளா தெரியல, மேல மகிழ்ந்து உரைத்தல்னு எழுதியிருக்கு. சந்தோஷத்தோட சொல்றான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வசனம் சேர்ந்து படிக்கலாம். தளர்ந்தும் முறிந்தும் வருதிரை பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும் மால்பறையை கிளர்ந்தும் அரிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்து முன் சிறுபசுந்தென்றல் அந்தோ வந்து புலாகின்றதே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.